கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு பதிவாக இது இருக்கும். பரலோகம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள நாம் எல்லோருக்குமே மிகவும் ஆர்வமாகத்தான் இருக்கும். வேத வசனங்களின்படி பரலோகம் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்ப்போம். பரலோகத்தில் அநேக இடங்கள் இருக்கின்றன. யார் யாருக்கு எந்த இடம் என்றும் பார்ப்போம். பரலோகத்திற்குள் நுழைவதற்கு வாசல் இருக்கிறதா என்று கேட்டால், ஆமாம், பரலோகத்திற்கு வாசல் இருக்கிறது என்றுதான் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆதியாகமத்தில் யாக்கோபுக்கு தேவன் காண்பித்த சொப்பனத்தில் தேவதூதர்கள் பரலோகத்திற்கு ஏறுவதையும் இறங்குவதையும் பார்க்கிறார். அந்த இடத்திற்கு வானத்தின் வாசல் என்று பெயரிடுகிறார். மேலும் பரலோகத்தின் ஒரு நகரமாகிய புதிய எருசலேம் என்ற நகரத்திற்கு பனிரெண்டு வாசல்கள் இருப்பதாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவன் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமுமாக செய்பவர். எனவே பரலோகத்திற்குள் நுழைவதற்கும் வாசல் உண்டு. ஆனால் அந்த வாசலை நம் பூமியில் உள்ள ஒரு வீட்டின் வாசலை போல கற்பனை பண்ணிவிடக் கூடாது. பரலோகத்தின் வாசல் என்பது வானத்துக்குரிய ஆவிக்குரிய மகிமையின் வாசலாக இருக்கும். மேலும் அந்த வாசலில் தேவ தூதர்கள் காவலுக்கு நிற்பார்கள். தேவ தூதர்கள் என்பவர்கள் தேவனுடைய கட்டளைகளை செய்கிற, அதாவது தேவனுடைய வேலையை செய்பவர்கள். பரலோகத்தில் ஜீவ புஸ்தகம் என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அந்த ஜீவ புஸ்தகத்தில் யாருடைய பெயரெல்லாம் இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் பரலோகத்திற்குள் போக முடியும். இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் பாவங்கள் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்களுடைய பெயர்கள் மட்டுமே ஜீவ புஸ்தகத்தில் இருக்கும். பரலோகம் முழுவதுமே பயங்கர மகிழ்ச்சியான இடங்களாக இருக்கும். அங்கே யாராலும் கவலைப்படவே முடியாது. எல்லா இடங்களிலுமே தேவனை துதிக்கிற சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். மேலும் பரலோகத்தில் மிகவும் உன்னதமான இடத்தில் தேவன் மகிமையுள்ள தமது சிங்காசனத்தில் இருப்பார். நம்முடைய தேவன் ஒருவரே. பரலோக சிங்காசனத்தில் நாம் தேவனை பிதாவாகவும் பார்க்க முடியும். அவரை நம்முடைய கர்த்தராகிய இயேசுவாகவும் பார்க்க முடியும். பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்தை சுற்றிலும் ஆயிரம் ஆயிரமாகவும் பதினாயிரம் பதினாயிரமாகவும் தேவ தூதர்கள் வரிசை வரிசையாக சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று எப்போதும் துதித்து கொண்டே இருப்பார்கள். தேவனுடைய சிங்காசனம் அக்கினிமயமானதாக இருக்கும். தேவன் வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாகவும் அக்கினிமயமானவராகவும் மிக மிக அழகாக இருப்பார். இயேசுவின் முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல இருக்கும். தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் இருக்கிறார்கள். இதில் நான்கு ஜீவன்கள் என்பவர்கள் தேவ தூதர்களில் விசேஷித்த ஒரு பிரிவினராகிய கேருபீன் வகை தூதர்களாகும். இருபத்தி நான்கு மூப்பர்கள் என்பவர்கள் பூமியிலிருந்து பரலோகத்திற்கு செல்கிற மனிதர்களில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட முக்கியமான இருபத்தி நான்கு பிரதிநிதிகளாகிய மனிதர்கள் ஆவார்கள். இந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் இருபத்தி நான்கு சிங்காசனங்களில் இருப்பார்கள். மேலும் பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக திரளான ஜனங்கள் வெள்ளையங்கிகளை தரித்து கொண்டு தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு நிற்பார்கள். இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று யாராலுமே எண்ணவே முடியாதாம். தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மிகப்பெரிய கண்ணாடி கடல் இருக்கிறது. அந்த கடல் அக்கினி கலந்த பளிங்கு எப்படி இருக்கும், அப்படி பளிங்கின் ஒளியை போல் இருக்குமாம். ஒருவராலும் எண்ணவே முடியாத இத்தனை திரளான ஜனங்கள் தே தேவனுக்கு முன்பாக இந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறார்கள். இவர்கள் பூமியில் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்ததாகவும், இவர்கள் இயேசுவுக்காக பூமியில் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள் என்றும் வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து ஒரு பெரிய நதி புறப்படுகிறது. அது பரலோகத்தில் உள்ள ஜீவநதி என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜீவநதி அங்கிருந்து புறப்பட்டு பரலோகம் முழுவதிலும், அதாவது புதிய எருசலேம் என்ற தலைநகரத்தின் வழியாக பாய்ந்து புதிய பூமி முழுவதும் பாய்ந்து ஓடும். இந்த ஜீவ நதியின் இரண்டு பக்கத்திலும் ஜீவ விருட்சம் என்ற மரங்கள் இருக்கிறதாம். இந்த மரம் பனிரெண்டு விதமான கனிகளை கொடுக்குமாம். அந்த ஜீவ விருட்ச மரத்தின் பழங்களையும் நாம் சாப்பிடலாம். அந்த மரத்தின் இலைகளையும் சாப்பிட முடியுமாம். என்னது, பரலோகத்தில் சாப்பிட முடியுமா என்று யோசிக்க வேண்டாம். பரலோகத்தில் நாம், அதாவது நாம் எல்லோராலும் சாப்பிட முடியும். அங்கே யாருக்குமே பசி இருக்காது. ஆனால் மன மகிழ்ச்சிக்காக சாப்பிடுவோம். இந்த பழங்களையும் இலைகளையும் மட்டுமல்ல, பரலோகத்தில் அடிக்கடி விருந்து நிகழ்ச்சிகளும் உண்டு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்ற நம் முற்பிதாக்களோடு விருந்துகளில் நாம் பங்கேற்று சாப்பிடுவோம். அது மாத்திரமல்ல, இயேசுவோடு கூட விருந்துகளில் நவமான திராட்சரசத்தை நாம் பருகுவோம். ஆவிக்குரிய அர்த்தத்தில் ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவின் கல்யாண விருந்தில் நாம் சாப்பிடுவோம். மேலும் பரலோகத்தில் நாம் ஒவ்வொருவருக்கும் நித்திய வீடுகள் கொடுக்கப்படும். நாம் பூமியில் இருக்கும்போது நம்மோடு பழகியவர்கள், தெரிந்தவர்கள், நம் சொந்த பந்தங்கள் எல்லோரையும் பரலோகத்திற்கு போன பிறகும் நமக்கு அடையாளம் தெரியும். அவர்கள் வீடுகளுக்கு நம்மால் போகவும் முடியும். அவர்களோடு அவர்களோடு நாம் பேசி மகிழ்ந்து சாப்பிடவும் முடியும். பரலோகத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் கிடையாது. இவைகளின் தேவையும் அங்கே கிடையாது. ஏன் தெரியுமா? பரலோகத்தில் எந்த இடமும் இருட்டாக இருக்காது. அங்கே இரவு பகல் என்ற வித்தியாசமே கிடையாது. அதாவது அங்கே இரவுகள் இருக்காது. தேவனுடைய மகிமையின் பிரகாசமே முழு பரலோகத்தையும் பிரகாசிக்கும். இயேசுவே பரலோகத்திற்கு விளக்காயிருப்பாராம். நாமும் கூட பரலோகத்தில் ஒவ்வொருவரும் நட்சத்திரங்களைப் போல பிரகாசமாக ஒளி வீசி கொண்டிருப்போம். பிறகு எதற்கு அங்கே சூரியனும் சந்திரனும் தேவையில்லையே. பரலோகத்தில் நமக்கு தாகமே இருக்காது, வெயிலோ உஷ்ணமோ இருக்காது. ஆனாலும் நாம் அங்கே பாய்ந்தோடுகிற ஜீவ நதியின் தண்ணீரை குடிக்க முடியும். அங்கே யாருக்கும் வியாதியே வராது. யாரும் அங்கே அழவே மாட்டார்கள். அழவோ துக்கப்படவோ முடியாது. அவ்வளவு நித்திய பேரானந்தம் இருக்கும். பரலோகத்தில் புதிய எருசலேமின் தெருக்கள் எல்லாமே சுத்தமான தங்கமாக இருக்குமாம். அங்கே வீதிகளில் நாம் தங்கத்தாலான தெருக்களில் நடந்து செல்வோம். இப்பொழுது பூமியில் தங்கத்தின் ரேட் எவ்வளவுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பரலோகத்தில் தங்கத்தின், அதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட ரோட்ல தான் நம்ம நடக்கவே போறோம். எவ்வளவு மேன்மையான இடம் பாருங்க. நம்முடைய நித்திய வீடுகள் பனிரெண்டு விதமான விலையேற பெற்ற ரத்தின கற்களால் கட்டப்பட்டிருக்கும். வீடுகளுக்கு கதவுகள், வாசல்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் யாரும் அங்கே தங்கள் வீட்டு கதவை பூட்ட மாட்டார்களாம். காரணம், அங்கே ராத்திரிகள் கிடையாது, இருட்டு கிடையாது. எந்த திருடனோ கொள்ளைக்காரனோ கொலைகாரனோ விபச்சாரக்காரனோ இருக்கவே மாட்டான். எனவே யாரும் எதற்காகவும் பயப்பட்டு கதவை பூட்டி வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போது நாம் பூமியில் இருக்கும்போது தூங்குகிறோம். நம்முடைய மாம்ச சரீரத்திற்கு ஓய்வு தே- தேவைப்படுகிறது.
சரீரம் சோர்வடைவதால் தூங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் பரலோகத்தில் நாம் தூங்க மாட்டோம். தூங்க மாட்டோமா? அப்படி என்றால் நல்லா இருக்குமா என கவலைப்பட வேண்டாம். பூமியில் இருப்பதை விட கோடி கோடி மடங்கு பரலோகத்தில் மிக மிக என்ஜாய்மெண்டாக உற்சாகமாக இருக்கும். நம்முடைய பரலோக சரீரம் சோர்வடையாது. எனவே தூக்கம் தேவைப்படாது. நமக்கு அங்கு எந்த கனவும் வராது. ஏனென்றால் நம்முடைய எல்லா கனவுகளும் ஆசைகளும் விருப்பங்களும் பரலோகத்தில் நமக்கு நிறைவேற்றப்பட்டு விடும். பரலோகத்தில் சீயோன் என்றும் ஒரு இடம் இருக்கிறது. அந்த பகுதியில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டுமே இருப்பார்களாம். அந்த இடம் பரலோகத்தின் வடக்கு திசையில் உள்ள பெரிய மலைப்பகுதி என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை தேவனுடைய பர்வதம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி என்றால் பரலோகத்தில் மலைகளும் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். அந்த மலையில் தேவனை ஆராதிக்கிற கூடாரம் இருக்கிறதாம். அங்கே இருக்கிறவர்கள் எப்போதும் தேவனை முகமுகமாய் பார்த்து ஆராதித்து கொண்டே இருப்பார்கள். பூமியில் இருக்கும்போது கரைதிரை இல்லாமல் வாழ்ந்தவர்கள், தங்கள் வாயில் எந்த கபடமோ வஞ்சகமோ இல்லாதவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டுமே அந்த சியோன் என்ற பர்வதத்தில் இருப்பார்களாம். மேலும் இயேசு பரலோகத்தில் எந்த இடத்திற்கு எங்கே போனாலும் அவர் கூடவே போகிற ஒரு பெரிய கூட்டம் மக்களும் அங்கே இருக்கிறார்கள். இவர்கள் எப்போதும் இயேசுடனேயே இருந்து பரலோகத்தில் அவர் போகிற இடங்களுக்கெல்லாம் இவர்களும் இயேசுவோடு கூடவே போவார்களாம். பரலோகத்தில் நேரம் காலம் எல்லாம் கிடையாது. நேரமாகிவிட்டது என்று பதட்டப்பட்டு அவசர அவசரமாக எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே நாம் காலத்திற்கோ நேரத்திற்கோ உட்பட்டவர்களாக இருக்க மாட்டோம். அங்கே கோடைகாலம், குளிர்காலம், மழை காலம் எல்லாம் கிடையாது. முழுவதும் வித்தியாசமாக மிக மிக மேன்மையானதாக இருக்கும். இப்போது இருக்கிற இந்த பூமியை பரலோகத்துடன் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. பரலோகத்தில் ஜீவ விருட்ச மரம் இருக்கிறது. எனவே பரலோகத்தில் மரங்கள் செடி கொடிகளும் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். மிருகங்கள் இருப்பதை குறித்து வசனத்தில் ஆதாரம் இல்லை. ஆனால் அங்கே ஜீவ நதி இருக்கிறது. எனவே உயிரினங்களையும் தேவன் அங்கே உருவாக்கி வைத்திருக்கலாம். ஆனால் பூமியில் உள்ள எந்த மரம் செடி கொடி கொடிகளோ மிருகங்களோ அங்கே இருக்காது. அவை அங்கே வித்தியாசமானதாக இருக்கும். அங்கே நமக்கு வாகனங்கள் தேவைப்படாது. நாம் நினைத்த உடனேயே பரலோகத்தில் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போய்விடுவோம். அங்கே நாம் எல்லோருமே தலையில் ஜீவ கிரீடம் வைத்திருப்போம். மேலும் பரலோகத்தில் ஆண்கள் பெண்கள் என்று எந்த வித்தியாசமும் இருக்காது. அங்கே யாருக்கும் சரீரத்தில் எந்த குறையுமே இருக்காது. எல்லோருமே நாம் தோற்றத்தில் தேவ தூதர்களைப் போல இருப்போம். இதெல்லாம் கதையல்ல, வேதத்தில் உள்ள வசன ஆதாரங்களை வைத்தே சொல்லியிருக்கிறோம். இனி உடனே நடக்கப் போகிற ரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அந்த பரலோக வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். எனவே இயேசுவின் ரகசிய வருகையில் போக ஆயத்தமாவோம். ஆமேன்.